தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் வெற்றியே. மாடி தோட்டம் அமைக்க முடியுமா, அது வாஸ்து வகையில் செய்ய முடியுமா அப்படிங்கிற கேள்வியை நிறைய மக்கள் என்னிடம் கேட்டிருக்கார்கள். அப்படி வைத்தால், மாடி தோட்டம் வைத்தால் எந்த இடத்தில் வைக்க வேண்டும் அப்படிங்கிற கேள்வியை கூட கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு இயற்கையாக வந்து நமக்கு வந்து உணவுப் பொருள் கிடைக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் நம்ம வந்து மாடி தோட்டத்தை அமைக்கிறோம், அல்லது வந்து தரைத்தள நம்ம இடம் இருக்கிற பட்சத்தில் தோட்டங்கள் அமைக்கிறோம். இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம், மாடி தோட்டம் அப்படின்னு நம்ம சொன்னோன்னா, மாடி தோட்டத்தில் வைக்கக்கூடிய அந்த செடி கொடி மரங்கள் என்பது முக்கியம். சரியான சத்து நம்ம அந்த மாடி தோட்டத்துக்கு கிடைக்கும்னு சொன்னால், நீங்கள் வீடு கட்டும்போதே அந்த ப்ரிப்பேர் ஆயிடணும். அதனால் இரண்டு மாடி கட்டுறீங்க, அதுக்கு மேலே நம்ம வீடு கட்ட போகிறதில்ல அப்படின்னு முடிவு பண்ணால், நீங்கள் அந்த இரண்டாவது மாடியில் எவ்வளவு நீங்கள் அந்த மண் கொட்டி வைக்கிறீர்களோ, குறைந்தபட்சம் மண் என்பது ஒரு ஒன்றரை அடிக்கு மிகாமல் மண் வேண்டும். உயரத்தில் இரண்டு அடிகள் கொட்டினால் கூட நல்லது தான். நீங்கள் தரையில் என்ன சத்துக்களோடு நீங்கள் காய்கறி எடுக்கிறீர்களோ அதே சத்தோடு அதே ஆரோக்கியத்தோடு அந்த காய்கறிகளை எடுக்க முடியும். ஆனால் அந்த மண்ணின் உயரம் என்பது நிச்சயமாக ஒரு பாத்திரத்தில் வைப்பதோ ஒரு ஒரு பேரலில் வைப்பதெல்லாம் பத்தாது. நீங்கள் அந்த தரைத்தளத்தையே ஒரு மண் மேடாக செய்து கொள்ளணும். அப்போ ஸ்ட்ரெச்சரில் நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணணும். நீங்கள் எவ்வளோ பில்டிங் கட்டுறீங்க, அந்த செடிகளுக்கு வைக்கிற ம அந்த மண்ணில் தண்ணீர் இறங்கி வெளியே செல்லாத அமைப்பு ஒரு வெதர் கோட்டிங் செய்த பிறகு, அதற்கு முன்னாடி அந்த கட்டிட அமைப்பில் நீங்கள் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராங் பண்ணிடணும். அந்த இரண்டடி மண் கொட்டுகிறீர்கள் என்று சொன்னால் அந்த தாங்குகிற அளவுக்கு அந்த ஸ்ட்ரென்த் இருக்கணும். இது முக்கியம். ரெண்டாவது, பூஞ்சன கொல்லிகளை நீங்கள் வந்து தவிர்த்து கொள்வது சால சிறந்தது. அப்படி தவிர்க்கின்ற பொழுது வேப்பம் புண்ணாக்கு வைக்கலாம், மண்புழு உரங்களை வைக்கலாம். இதெல்லாம் ஆரோக்கியமான விஷயம். இதை விட ஒன்று முக்கியமான விஷயம், இது யாருமே ஃபாலோ பண்ணுறது கிடையாது. நீங்கள் எண்ணெயில் வந்து வரக்கூடிய கொழுப்புகள், நம்ம உணவு எண்ணெய் எடிபிள் ஆயில், நான் அந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால இருந்ததுனால சொல்கிறேன், எடிபிள் ஆயில் வரக்கூடிய கொழுப்பு, அந்த கொழுப்பை வந்து காஸ்டிக் சோடா போட்டு செப்பரேட் பண்ணுவாங்க. எண்ணெயில் காஸ்டிக் சோடா மிக்ஸ் பண்ணும் பொழுது அந்த கொழுப்பு தனியாக பிரிஞ்சிடும். இப்போ அந்த கொழுப்பு தான் நம்ம கதர் சோப்பாக நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். காதி சோப்புக்கு வரக்கூடிய மூலப்பொருள் வந்து அந்த எண்ணெயிலிருந்து வரக்கூடிய கொழுப்புகள் தான். அப்போது நீங்கள் கது கா கதர் சோப் காய் காதி சோப்பை வாங்க வேண்டிய வேண்டியது வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த கொழுப்பு எங்கே கிடைக்குன்னு நீங்கள் பார்த்து அந்த கொழுப்பை வாங்கி வந்து தண்ணீரில் கரைத்து அது தண்ணீரோட தண்ணீராக நீங்கள் வந்து அதற்கு தெளிக்கலாம். அப்போது அந்த பூச்சிக்கொல்லிகள் பூச்சிக்கொல்லியாக அது செயல்படும். இந்த கையில் அடிக்கிற மிஷின், அதாவது மேனுவல் மிஷின், மருந்து அடிக்கிற மிஷின் இருக்கும். அந்த மிஷின் வழியாக நீங்கள் தாராளமாக அந்த த கரைசல் கர அந்த தண்ணீரை அந்த சோப்பை வந்து க கரைத்து பூச்சிக்கொல்லியாக நீங்கள் தெளிக்கலாம். அந்த இடத்துல வந்து பூச்சிக்கொல்லி மருந்துகள் அடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதை கடைபிடித்தால் நீங்கள் தாராளமாக மாடி தோட்டங்களை வைக்கலாம். மாடி தோட்டங்களை பொறுத்தளவில் சில பேர் அலங்கார செடிகள் வச்சுருப்பாங்க, கொடிகள் கீழே படவு ப படர்கிற அமைப்பில் வைத்திருப்பாங்க. அதெல்லாம் வந்து தெற்கு மேற்கு வீடுகளில் தாராளமாக நீங்கள் செய்யலாம். கிழக்கு வடக்கு பார்த்த வீடுகளில் அதை தவிர்த்து கொள்வது நல்லது. ஏன்னா ரோடில் ரோடு சைடு வந்து அழகுபடுத்தணும், நம்ம வீடு தனிப்பட்ட முறையில் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக செய்வாங்க. அதை செய்யக்கூடாது, வாஸ்து ரீதியாக செய்யக்கூடாது. கிழக்கு பார்த்த வடக்கு பார்த்த வீடுகளில் நீங்கள் அந்த எடையை கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால் வடகிழக்கு பகுதியை தவிர்த்து கொள்ள வேண்டும். மொத்தமாக வடகிழக்கு பகுதியை தவிர்த்து கொள்ள வேண்டும். தென்கிழக்கு பகுதியில் வைத்து கொள்ளலாம், வடமேற்கு பகுதியில் வைத்துக் கொள்ளலாம். வடகிழக்கு பகுதியை தவிர தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லது வடக்கும் கிழக்கும் எடை இல்லாமல் ஒரு ஒரு பத்தடிக்கு கிழக்கில் ஒரு பத்தடியோ எட்டடியோ, வடக்கில் ஒரு எட்டடியோ பத்தடியோ மாடியில் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு மேற்பகுதிகளில் நீங்கள் மாடி தோட்டங்களை தாராளமாக வைத்துக் கொள்ளலாம், தவறு கிடையாது. பெரிய மரங்களை கூட வளர்க்கலாம், பெரிய முருங்கை மரங்களை கூட வளர்க்கலாம். அது அந்த முருங்கை கீரைக்காக காய்கள் பிடிக்கிற அளவுக்கு பெரிய அளவில் வரணும். நவீன வகையில் இன்றைக்கு வந்து வேளாண்மை துறையில் வந்து எளிதாக சிறிய அளவிலேயே காய் பிடிக்கிற முருங்கை ரகங்கள்லாம் இருக்கின்றது. அதை தாராளமாக நீங்கள் வைத்து கொள்ளலாம். ஆக எந்த இடத்துல நீங்கள் மாடி தோட்டங்கள் அமைக்கின்ற பொழுது வடகிழக்கு பகுதியை நிச்சயமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அலங்காரத்திற்கு கூட ஒரு சிறிய அளவில் கொடி செடிகளை கூட ஒரு தொட்டியில் வைத்து கூட வளர்க்கக்கூடாது. இதை கவனத்தில் கொண்டு அமைக்கும்போது வாஸ்து ரீதியாக தவறுகள் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம்.